சார், ஒன்றுபட்ட AIADMK ன்னு சொல்லும்போது ஒன்றே ஒன்று தான் சார், அது OPS. டிடிவி வந்து அலைன்ஸ். அதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டேன்றாரு. அது கட்சி வந்து மேலும் மேலும் கீழே போய்கிட்டு.
CV சண்முகத்தின் பேச்சு எதை காட்டுகிறது? முடியும்.
அவர் தன்னோட விசுவாசத்தை காட்டுறாரு Edappadi கிட்ட, அவ்வளோ.
அவர் தான் அந்த 6 பேர் போன குழுவிலும் இருந்தாராம்.
அப்படிதான் மாற்றி மாற்றி அரசியல்வாதிகள் பேசுவாங்க எப்பயுமே. Edappadi ஒத்துக்கிட்டாருன்னா இவங்கெல்லாம் சைலண்ட் ஆகிடுவாங்க. தலைவர் ஒப்புக்கொண்டால் அனைவரும் ஒப்புக்கொள்வார்கள்.
சரி, இப்ப இப்படி அப்ப AIADMK ஒருங்கிணையணும் அப்படின்னு பிஜேபி விரும்புது அப்படின்னா அதுக்கு முட்டுக்கட்டையாகவே Edappadi Palanisamy என்ற ஒற்றை நபர் இருந்து கொண்டிருக்கிறாரே,
ஒரு கட்டம் கேள்வி, உங்கள் கேள்வியை கேளுங்க. கேள்வியை நீங்கள் முடிக்கல, கருத்து தான் சொல்கிறீங்க, கருத்து தான் சொல்கிறீங்க, கேள்வியை கேளுங்க.
இருந்து கொண்டிருக்கிறாரே, இருந்து கொண்டிருக்கிறாரே. அப்ப பிஜேபி இதை எப்படி ஹேண்டில் பண்ணும்? கேள்வி வந்துருச்சா?
இல்லை, அதுதான் இப்போ அவரை மாற்றத்துக்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரை கரைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
யாரை மாற்றுவதற்கான முயற்சி?
Edappadi யை அவருடைய மனதை கரைப்பதற்கான முயற்சிகளை அவங்க ஈடுபட்டிருக்காங்க.
Edappadi மனதை மாற்றுவதற்கான முயற்சியா, அல்லது ஒரு கட்டத்துல Edappadi யை மாற்றுவதற்கான முயற்சியா?
அது எனக்கு தெரியாதுங்க. Edappadi யின் மனதை மாற்றுவதற்கான முயற்சியில் பிஜேபி தற்பொழுது இறங்கியிருப்பதாக தெரிகிறது.